ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலையில் ஒரு அஞ்சாவது டாஸ்க் கொடுத்தாங்க. பட் நம்மளுக்கு லைவ்லேயே வந்துருச்சு அஞ்சாவது டாஸ்க். வேறு டாஸ்க் என்னென்னா ரவுண்டாக ஒன்று இருந்துச்சு. அதில் ஏறி நின்றுட்டு சுற்றும் போது ஏதோ ஒரு பசில் மாதிரி பண்ணாங்க. பட் மணிக்கிட்ட வரும்போது மட்டும் அப்படியே வந்து அந்த பஸ் அந்த ரவுண்ட் பண்ணுற அந்த மிஷின் வந்து ஸ்டக் ஆகிடுச்சு போல இருக்குது, மோட்டர் ஓடல போல இருக்குது. ரெண்டு வாட்டி திரும்ப திரும்ப ஆன் பண்ணி பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கை கேன்சல் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஆனால் அதை இந்த ஒன் ஹவர் எபிசோடில் காமிக்கவே இல்லை. காரணம், அதுவே ஏற்கனவே வந்து ஃபால்ட் ஆகி அது அவங்களுக்கு தான் ஒரு பெரிய அவமானம் இல்லையா? ஏன் இதை கூடமா பார்க்காம டிக்கெட்டு ஃபினாலே கண்டக்ட் பண்ணிங்கன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து எதுக்கு ஒன் ஹவர் எபிசோடில் காமிக்கணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டத்தான் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்துச்சு. அதில் எல்லாருமே பயங்கரமாக பண்ணாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் மணி நேரம் எல்லாரும் லாஸ்ட்டாக வந்து கிவ் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் அதிகப்படியாக பாயிண்ட்ஸ் வாங்குனது யார் அப்படி பார்த்தீங்கன்னா Raveena, அதுக்கு அடுத்தது மணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, அதுக்கப்புறம் தான் நம்ம தினேஷ். ஸோ இந்த நாலு பேருமே, அதாவது தினேஷ் கேங்கில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி விளாண்டாங்க. பட் இந்த புள்ளி கேங்கில் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் மாயா அல்டிமேட் தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்களோட கேம் நெகட்டிவ் கேம் அதெல்லாம் விடுங்க, பட் அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் வந்துட்டு azeem சொல்லுவார் பாருங்க, ஆனால் அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது வேறு மாதிரி போய் ரொம்ப கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. பட் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை உறுதி அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம மாசு. ஏன்னா தனியாக வந்து சிங்கிளாக வந்துட்டு அந்த ஹோல்டத்தான் இதில் வந்துட்டு அந்த போர்டை வந்து தாங்கி பிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி Poornima வும் செம மாசு. நான் ஆல்ரெடி அதனால தான் சொல்லியிருந்தேன் இது கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு. இதில் இருக்கிறதே மட்டமாக விளாண்டது யாரோட கேட்டிங்கன்னா NIXEN. அதேமாதிரி Vichithra அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டரை மணி நேரம் நினைக்கிறேன், ரெண்டரை மணி நேரமோ மூன்றரை மணி நேரமோ அவங்க வந்து சூப்பராக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணாங்க. உண்மையிலே அவங்களெல்லாம் பாராட்டணும். இதில் டம்மி பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா NIXEN, ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு ஆள். ஆனால் வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என் உயிரை கொடுத்து நான் விளையாடுவேன்னு ஆஃப்டர் ஆல் மண்டையில் இருக்கிற முடியை கூட கொடுக்கல. இவரெல்லாம் வந்து உயிரை கொடுத்து பயங்கரமாக பண்ணுறாரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாயில் வடை நல்லா சுடுவாப்புல, சுட்டு சுட்டு வித்துறாரு, வாயிலே வித்துறது தான். அதுக்கு வருமானமும் இருக்காது, வடையும் சுட்டிருக்க மாட்டார். ஆனால் எல்லாத்தையும் கிழிச்சிருவேன் புளிச்சிருவேன். அதுவும் எல்லாம் அந்த மூணு பொண்ணுங்களும், அதாவது இந்த பக்கம் Vichithra, அந்த பக்கம் மாயா, Poornima லாம் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படி தள்ளி. இவர் அந்த நன் இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்துட்டு வலிக்காமல் செவுத்து தேப்பார் பார்த்தீங்களா நம்ம சூர்யா, அந்த மாதிரி வலிக்காமல் தொட்டுட்டு இருக்காப்புல. என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் வந்து இதில் ஒரு திருட்டு வேலை வரப்படாரு. என்னன்னா லைட்டாக கையை எடுத்துட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே கம்முன்னு இருந்தார், யாருமே பார்க்கலன்னு நினச்சிக்கிட்டு. பிக் பாஸும் பாவம் இவங்களால வந்து முழிச்சிட்டு இருந்தார் போல இருக்கு. டப்புன்னு பிடிச்சி, தம்பி நீங்கள் வந்து திருட்டு வேலை பண்ணிட்டீங்க, நீங்கள் கையை எடுத்ததுனால அப்படியே கையை எடுத்துட்டு கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து அந்த கேம் விட்டு வெளியே அமுச்சு விட்டாங்க. செம்ம காண்டாயிட்டாங்க நம்ம Poornima மாயாலாம். அடா பாவி, உன்னை நம்பி நாங்கள் வேறு இந்த இந்த பக்கம் நின்றுட்டு இப்படி டக்குன்னு அனாவசியமாக வந்து கிவ் அப் பண்ணிட்டியே அப்படின்னு. அவரெல்லாம் போகும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரமும் ஒன்றரை மணி நேரம் தான் செம்ம காண்டாக இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, இவ்வளோ பேர் வந்து டஃப்பாக கொடுத்து இது பண்ணும்போது ஒரு கேமில் கூட வந்துட்டு ஃபிசிக்கலாக விளாட்ற கேமில் வந்துட்டு நம்ம NIXEN எல்லாத்துலேயுமே மொக்கையாக தான் விளாட்றாரு, ஜீரோவில் தான் இருக்கார்.
இவரெல்லாம் வெளியே அனுப்பாமல் வந்துட்டு என்னென்ன வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த டிக்கெட்டு ஃபினாலில் இப்போ வரைக்கும் லீடிங்கில் நம்ம விஷ்ணு தான் இருக்காப்புல, அவர் தான் வாங்க போகிறான்ற மாதிரி நியூஸஸும் வந்திருக்கு. பட் என்ன நடக்க போது தெரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.